بسم الله الرحمن الرحيم.
சகாபாக்களுடைய சொந்த விளக்கத்தை ஏற்று நடப்பது வழிகேடு, குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம், நேரடி என்ன சொல்லப்படும் அதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும் இப்படின்னு சொல்லி TNTJ சொல்லிக்கிட்ட, அதாவது நம்ம திருப்பி திருப்பி என்ன சொல்கிறோன்னா, குர்ஆனில் அத்தனை விஷயங்களுக்கு பதில் இருக்குது, போதுமான வழிகாட்டுதல் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அத்தனை விஷயங்களுக்கும் வழிகாட்டிட்டாங்க. இது தெல்ல தெளிவான விஷயம். குர்ஆன் ஹதீஸை பின்பற்றினா மட்டும் போதும், நேர்வழி அடைஞ்சிருவோம், அல்லாஹ்வுடைய உதவி சொர்க்கத்துக்கு போயிடுவோம். இதில் மாற்று கருத்தே இல்லை. இதே நேரத்தில் சகாபாக்கள் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரண் இல்லாமல் சில விளக்கங்கள் தரும்போது அந்த விளக்கங்கள் ஏற்றுக்கொள்ளலாங்கிறது ஒரு நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடை மறுக்கக்கூடிய TNTJ என்ன பண்ணணும்? எந்த ஒரு இடத்திலையும் சகாபாக்களை பயன்படுத்தவே கூடாது, சகாபாக்களை முன்மாதிரி காட்டவே கூடாது. ஆனால் அப்படி இருக்கிறாங்களான்னு கேட்டால் அப்படி இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சில விஷயங்களை மட்டும் சுட்டி காட்டுறோம். அவங்க ஒரு தர்ஜுமா வெளியிட்டிருக்கிறாங்க, TNTJ சார் ஒரு தர்ஜுமா வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சூறால நூற்றி தொண்ணூற்றி மூணாவது வசனம், அதுக்கு விளக்கம் தரும்போது என்ன சொல்கிறாங்க, குழப்பம் நீங்கி வணக்க வழிபாடு அல்லாவுக்காக ஆகும் வரை அவர்களை எதிர்த்து போரிடுங்கள் அப்படின்னு வசனம். இந்த வசனம் குறித்து குழப்பம் என்ற சொல் இணை வைத்தலை தான் குறிக்கும் என்று நபியுடைய வழிமுறையின் அடிப்படையில் நபி தோழர் விளக்கமளித்துள்ளார். நபி தோழருடைய விளக்கத்தை ஏற்கக்கூடாதுன்னா எந்த ஒரு இடத்துல ஏற்கக்கூடாது. ஆனால் இவங்க என்ன சுட்டி காட்டுறாங்க, இந்த அதாவது ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு அதாவது வந்து குழப்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது வந்து நபி முறை, அதாவது நபியுடைய வழிமுறை அடிப்படையில் நபி தோழர் விளக்கம் அளித்துள்ளார். இவ்வசனத்தின் வாசகங்களும் அதை தான் கூறுகின்றன. அப்துல்லா பின் உமர் அவங்க மக்காவில் அரசியல் குழப்பம் நடந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் வந்தாங்க. அன்னார் எங்களுக்கு ஒரு நல்ல ஹதீஸை எடுத்துரைக்க வேண்டுமென நாங்கள் எதிர்பார்த்தோம். இதற்கு இடையில் ஒருவர் வந்து அவர் விரைந்து வந்து, அபு அப்துல் ரஹ்மானே, குழப்பத்தின் போது போர் புரிவது பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள், அல்லாஹ்வோ குழப்பம் நீங்கும் வரை அவருடன் போரிடுங்கள் என்று கூறுகிறானே என கேட்டார். அதற்கு அப்துல்லா இப்னு உமர் அவங்க, தாயற்று போவாய், இந்த வசனத்தில் குழப்பம் என்னவென்று உனக்கு தெரியுமா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணை வைப்பாளருடன் இணை வைப்பாளருடன் தான் போரிட்டார்கள். இணை வைப்பாளர்கள் மார்க்கத்தில் இருப்பதுதான் குழப்பமே. இது வந்து ஹதீஸின் அடிப்படையில் சொல்றாரு, சொந்த கருத்தின் அடிப்படையில் வருது. அப்போ இந்த இதில் என்ன சொல்றாங்க, நேக்கா அவங்க என்ன பதில் தராங்க, இந்த நபி தோழர் வந்து நபி வழியின் அடிப்படையில் பதில் தந்திருக்கிறாரு, அதனால வந்து இது வந்து இந்த ஹதீஸை ஏற்றுக்கலாம் கருதல் ஹதீஸை பதிவு பண்ணுறாங்க. இது சயீத் பின் ஜுபைருங்கிறவர் அறிவிக்கிறாருன்னு சொல்லி புகாரில் வந்து ஏழாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஹதீஸ் நம்பர். அப்போ இந்த மாதிரி செய்தி அவங்க போடுறாங்களா? அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கங்கள் தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஹஜ்ஜுடைய மாதங்கள் இதில் வந்து ரெண்டாவது சூறால நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரெண்டாவது தொண்ணூற்றி ஏழில் சொல்லும்போது அன்றைய காலத்து அந்த ஹஜ்ஜுடைய மாதங்கள்னு என்ன அப்படிங்கும்போது அன்றைய காலத்தில் வாழ்ந்த இப்னு உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க இதை தெளிவுபடுத்தியுள்ளார்கள். ஹஜ்ஜுடைய மாதங்கள்னு சொல்லி வருது அந்த ஆயத்தில். அன்றைய காலத்தில் வாழ்ந்த இப்னு உமர் அவங்க தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
உங்களுக்கு வந்து இப்னு உமர் எப்படி ஆதாரம் எடுக்கிறீங்க? எந்த சஹாபியோட கூற்றை எடுக்கக்கூடாதுன்னா இந்த ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு வந்து இப்னு உமருடைய கூற்றை எடுக்கக்கூடாது. ஆனால் எடுத்திருக்கிறாங்க. அதாவது இது தொடர்பாக அவங்க சொல்லும்போது என்ற வசனம் ஹஜ்ஜுடைய காலம் அறியப்பட்ட மாதங்களாகும் என்ற வசனம் தொடர்பாக குறிப்பிடும்போது ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் என்று குறிப்பிட்டார்கள். நூல் தாரகுத்தினி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு ஹதீஸ் நம்பர். இப்னு உமருடைய சொந்த கருத்தை எடுத்திருக்கிறாங்களா இல்லையா? இது ஏன் நம்ம சொல்கிறோம்னா, TNTJ வை சார்ந்த அறிஞர்களுடைய பேச்சு வந்து ஒன்றா இருக்கும், செயல் வேறையாக இருக்கும், நடவடிக்கை வேறையாக இருக்கும். இவங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா எதை வேணாலும் எடுப்பாங்க, பாதகமாக இருந்ததுன்னா நேரான செய்தியை கூட தூக்கி போட்டுருவாங்க. அதுக்காக சுட்டி காட்டுறோம். இது ஒரு நீளமாக இவங்களுடைய லிஸ்ட்டே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏராளமான விஷயங்கள் வந்து இவங்க ஹதீஸை வந்து ஆதாரம் காட்டுற விட்டு இந்த சகாபி சொன்னாங்க. அப்போ அதே பார்த்தீங்கன்னா ஹலால் ஹராம குறித்து வருது ஒரு விஷயம். அதாவது மாயிதா சூரா சம்மந்தப்ப அன்னிசாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஆயிஷா அவங்க கொடுத்த விளக்கத்தை வந்து ஏற்று அவங்க விளக்கமாக போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அல் மாயிதா வரும்போது நான் ஆயிஷா ரலியில் அவங்கள்ட்ட வந்து சென்று தாங்கள் மாயிதா அத்தியாயத்தை ஓதி இருக்கிறீர்களா என்று கேட்டேன். அவர்கள் ஆம் என்று சொல்லிவிட்டு இதுதான் இறுதியாக இறங்கிய அத்தியாயங்கள் ஒரு அத்தியாயமாகும், இதில் ஹலால் என்று நீங்கள் பெற்றுக்கொண்டதை அனுமதிக்கப்பட்டதை ஆக்கிக் கொள்ளுங்கள், இதில் ஹராமாக பெற்றுக்கொள்ளப்பட்டதை தடை செய்யப்பட ஆக்கிக்கொள்ளும் குறிப்பிட்டாங்க. இது ஜுபைர் பின் நுஃபைர் அறிவிக்கிறாரு. முஸ்னத் அகமதுல வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொன்று. இது ஆயிஷா அவங்களுடைய கருத்து தான், ஹதீஸ் கிடையாது. அப்போ ஆயிஷா அவங்களுக்கு சொந்த கருத்து ஆதாரம் காட்டியிருக்கிறாங்க. அப்போ சில நேரங்களில் குரான் அருளப்பட்ட காலத்தில் வாழ்ந்த மக்கள் அவங்க அவங்க சொல்லக்கூடிய விளக்கம் வந்து நாம் ஏற்றுதான் ஆகணும். அது இல்லாமல் எதையும் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னா அப்போ இதெல்லாம் எங்கே வந்துச்சு? அப்போ இந்த மாதிரி செய்திகளெல்லாம் வந்து எந்த அடிப்படையில் இது பண்ணுறாங்க? அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பாருங்கள், அதோ அந்நாளில் யார் அவர்கள் புறமுது காட்டி ஓடுகிறாங்களோ அவங்க வந்து அல்லாவின் கோபத்துக்குள்ளாகி விட்டார் என்ற வசனம் வந்து பத்ரு போர் சம்பந்தமாக இறங்கிச்சு அப்படின்னு அபூ சைதவங்க சொல்கிறாங்க. அப்போ ஒரு வசனம் இறங்கி எந்த காலகட்டம், யாருக்காக அருளப்பட்டுச்சு, இது அவங்க தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த டைப்பில் நிறைய செய்திகள் இருக்கும். அப்போ இந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அப்படி தூக்கி போடுறது, தூக்கி போட்டுட்டு எதையுமே வந்து சகாபாக்கள் சொல்கிறத வந்து கேட்காதது மாதிரியும் வெறும் எதுக்கு எடுத்தாலும் இவங்களோட வாயிலிருந்து வெறும் குரான் ஹதீஸ் வராத மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து கிடையாது. சில பேர்த்த சொல்லும் போது பார்த்தீங்கன்னா சிந்திக்காத கூட்டம் சொல்லி சொல்கிறாங்க, இது யாருன்னு சொல்லி இப்னு அப்பாஸும் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க, இவங்க தான் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகள் பார்த்து இவங்களுடைய தர்ஜுமாக்கள் இருக்குது. அப்போ இவங்க தர்ஜுமாக்களில் வந்து இந்த செய்தியில் வச்சுக்கிட்டு இவங்க எப்படி வந்து பேசுகிறாங்க? அதே மாதிரி எட்டாவது சூழல் இருபத்தி ரெண்டாவது வசனம், அல்லாஹ்விடம் உயிரினங்களில் மிக கெட்டவர்கள் சிந்திக்காத செவிடர்களும் ஊமையர்களுமே அப்படின்னு இருக்கு வசனம் எட்டு இருபத்தி ரெண்டில். அப்போ இதை குறித்து இப்னு அப்பாஸ் அவங்க சொல்கிறாங்க, பனு அப்தித்தார் குலத்தை சேர்ந்த சிலர் தான் அவர்கள்னு சொன்னாங்க.
பனு அப்திர் தார் அப்படிங்கிற குலத்தை சேர்ந்தவங்க தான் இவங்கன்னு சொல்கிறாங்க. அறிவிப்பார் முஜாஹித் பின் ஜபர். இது வந்து புகாரில் வந்து நாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தாறு. இது ஒரு சொந்த கருத்தா இல்லையா? இது இப்னு மசூதா இப்னு அப்பாஸ் தான் விளக்கம் தராங்க. அப்போ வந்து இந்த மாதிரி செய்திகள் வந்து நிறைய வந்து இவங்க தர்ஜுமாக்களில் குறிப்பிட்டு தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா தர்ஜுமாக்கள் இவங்க பார்க்கறது இல்லையே, இவர் வெளியிட்டதோடு சரி, அந்த சகோதரர் யாரும் பார்க்கறதும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது சூறால பன்னெண்டாவது வசனம், அதில் வந்து இறை மறுப்பின் தலைவருடன் போரிடுங்கள்னு இருக்குது. அப்போ வந்து இறை மறுப்பின் தலைவர்கள் யார் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் தராரு. யார்? ஹுதைஃபா அல் யமான் விளக்கம் தராங்க. இது வந்து புகாரிலும் இருக்குது. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா புகாரில் வந்து நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ ஹுதைஃபா அல் யமான், அதாவது ஒரு காலத்தில் நடந்த சம்பவத்தை சகாபாக்கள் விளக்கம் தரும்போது நம்ம நம்ப வேண்டிய ஒரு நிர்பந்த சூழ்நிலை இருக்கிறோம். அப்போ சகாபா விளக்கத்தை ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம தூக்கி போடக்கூடிய ஒரு நிலைமைக்கு தான் வரணும். அப்படி பண்ணுறதில்ல. பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தேவையானதை எடுத்துக்குவாங்க, இது தேவையில்லைன்னு நினச்சா தூக்கி போட்டுருவாங்க. அப்போ இதுதான் அவங்களுக்கு நிலைப்பாடாக இருக்குது. இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது சூறால தொண்ணூற்றி ஓராவது வசனத்துக்கு, அதாவது வேதக்காரர்கள் வந்து பல கூறாக வந்து இந்த வசனங்கள் வந்து வேதத்தை பல கூறாக பிரிச்சுட்டாங்கன்னு இருக்குது. அதில் ஏற்க மறுத்துட்டாங்கன்னு சொல்லி இது குறித்து யாருன்னா சிலவற்றை ஏற்று சிலவற்றை மறுத்தவங்க யாருன்னா வேதக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் அவங்க சொல்கிறாங்க. இந்த பதினஞ்சு தொண்ணூத்தொன்னுக்கு இது வேதக்காரர்கள் அப்படின்னு யார் சொல்கிறாங்க? இப்னு அப்பாஸ் தான் சொல்கிறாங்க. இது வந்து புகாரியில் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. இது இருக்குன்னா புகாரி முஸ்லீம்லேயே இந்த மாதிரி நிறைய இருக்குது. புகாரி முஸ்லீம்லேயே சகாபாக்களுடைய கூற்று நிறைய இருக்குது. அப்போ வந்து குரானுக்கு முறை முரணாக இருக்காதுன்னு பார்க்கணும். அதே பதினேழாவது சுரல் அறுபத்தாறாவது வசனத்துக்கு, அதாவது சபி உமக்கு நாம் காட்டிய காட்சி குரானில் சபிக்கப்பட்ட மரத்தையும் மனிதர்களுக்கு சோதனையாக நாட்கள் இருக்கு. இந்த வசனத்துக்கு வந்து இப்னு அப்பாஸ் அவங்க விளக்கம் தரும்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக் பைத்துல் முக்கத்தஸிலிருந்து அழைத்து செல்லப்பட்ட இரவில் அவர்கள் காட்டப்பட்ட காட்சிகளை குறிக்கும். குரானில் சபிக்கப்பட்டுள்ள மரம் என்பது ஜக்கும் எனும் கள்ளி மரத்தை குறிக்கும்னு சொன்னாங்க. இது அறிவிப்பாளர் இக்ரிமா நூல் புகாரியில் வந்து மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டு, திருமதியில வந்து மூவாயிரத்தி ஐம்பத்தொம்போது, அகமதில் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது. இப்படி பல விஷயங்களும் சகாபாக்கள் வந்து ஆதாரமாக காட்டுறாங்க. சகாபாக்கள் ஆதாரமாகவே ஒரு காலத்தில் எடுக்கக்கூடாது, ஒரு விஷயத்துக்கு எடுக்கக்கூடாதுன்னா ஒரு லிஸ்ட்டே இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆதாரமாக எடுத்துக்கிட்ட நாங்கள் எடுக்க மாட்டோம் நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பதினேழாவது சூறாவில் வந்து தொழுகையில் வந்து சப்தமாக ஓதாதீங்க, அதே மாதிரி ரொம்ப மொ மெதுவாக ஓதாதீங்கன்னு இருக்குது. இதுக்கு ஆயிஷா அவங்களுடைய கருத்தா இப்னு அப்பாஸ் அவங்க கருத்தா இதை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் அதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய விளக்கத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது விளக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம். அந்த விளக்கத்தில் வந்து இதை பதிவு பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே அவங்களுடைய சொந்த கருத்து என்னவோ அதை வந்து இவங்க வந்து பேசுகிறாங்க. அதை வந்து எது இவங்களுக்கு முரணாக இருக்குதோ, எது இவங்களுக்கு மாற்றமாக இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து தூக்கி போடுறாங்க. அப்போ தூக்கி போடக்கூடிய நிலைமை வந்து இவங்களுக்கு வந்து இவங்க சர்வசாதாரணமாக அந்த விஷயங்களை செய்கிறாங்க.
அப்போ வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, நிறைய இவங்களுடைய ஆதாரங்கள் பார்த்தீங்கன்னா குர்ஆன் ஹதீஸுக்கு வந்து முரணா இவங்க சுயமாக நிறைய பேசியிருக்கிறாங்க. சகாபாக்கள் சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்களையும் தூக்கியும் போட்டிருக்கிறாங்க. அப்போ இத்தனை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இன்னும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது சூறா இருபத்தி ரெண்டாவது சூறா பதினொன்றாவது வசனம், மனிதர்களில் ஓரத்தில் நின்று அல்லாஹ்வை வணங்குபவனும் இருக்கிறான், அவனுக்கு ஏதேனும் நன்மை ஏற்பட்டால் அதில் திருப்தி அடைகிறான், அவனுக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டால் அப்படியே புரண்டு விடுகிறான், இம்மையிலும் மறுமையிலும் அவன் நஷ்டமடைந்து விட்டான், இதுதான் தெளிவான நஷ்டமாகும் அப்படின்னு வசனம் இருபத்தி ரெண்டு பதினொன்று. மனிதர்களில் ஓரத்தில் நின்று அல்லாஹ்வை வணங்குபவன் இருக்கிறான். இறைவசனம் தொடர்பாக இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறுகையில், சிலர் மதீனாவுக்கு வருவர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வர், அவர்கள் தம் மனைவியர் ஆண் பிள்ளைகள் பெற்றெடுத்தால் அவர்களின் குதிரைகள் குட்டி என்றால் அப்போது இது இஸ்லாம் நல்ல மார்க்கம் என்று கூறுவர். அவர்களின் மனைவியர் ஆண் குழந்தைகளை பெறவில்லை என்றால், அவர்களின் குதிரைகள் குட்டிகளை ஈனவில்லை என்றால் இது கெட்ட மார்க்கம் என்று சொல்வார்கள். இவர்கள் தொடர்பாக இந்த இறைவசனம் அருளப்பட்டது என்று சொன்னார்கள். அறிவிப்பு சயீத் இப்னு ஜுபைர், நூல் புகாரி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போ இந்த மாதிரி செய்திகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குதா இல்லையா? அப்போ வந்து சகாபாக்களுடைய கூற்றுகள், சொந்த கூற்றுகளை பல இடங்களில் இவன் குரானுக்கு விளக்கங்கிற பேரில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்க்கு விளக்கங்கிற பேரில் ஏற்றுதான் செயல்படுறாங்க. செயல்பட்டுக்கிட்டு சகாபாக்களுடைய எந்த விளக்கமும் தேவையில்லை, சகாபாக்கள் இல்லாமையே எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சகாபாக்கள் வந்து சில விஷயங்கள் அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க. ஏன்னு கேட்டால் இப்போ நாம் பேசுகிறத எப்படி கொண்டு வந்துருவாங்க கேட்டிங்கன்னா, சகாபாக்கள் சில நேரங்களுக்கு நம்ம தேவைப்படும் சொல்லும்போது பார்த்தீங்களா இதை தாங்க நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் சில நேரங்கிறீங்க, நாங்கள் பல நேரங்கிறோம் அப்படின்ட்டுவாங்க. இதுதான் இப்போ இந்த ஃபித்னாவுடைய வாதங்கள் எப்படி எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படை விஷயம் ஒன்று தான், குரான் ஹதீஸ் மட்டும்தான். இது வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் சில சம்பவங்களை நமக்கு விளக்கி சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த விளக்கம் குரானுக்குள்ள உள்ளது தான். நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவங்கள்ட்ட கேளுங்கன்னு நல்லா சொல்கிறான். பல விஷயம் நமக்கு தெரியாது. அப்போ அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க அறிஞ்சவங்க, அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும். இது குரானுக்குள்ளே உள்ளது தான். இதுக்கு வேறொரு பேரை கொடுத்துக்கிட்டு சலஃபீனும் ஏதோ ஒரு பேரை கொடுத்துட்டு பின்பற்றுறது தான் வழிகேடு. இதெல்லாம் குரானுக்குள்ளே உள்ளது. குரானுக்குள்ள அத்தனை விஷயங்களும் இருக்குது. அப்போ குரானுக்குள்ள அத்தனை விஷயங்கள் இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது நன்மை இது தீமை அப்படின்னு சொல்லி அனைத்து விஷயங்களும் சுட்டி காட்டிட்டாங்க. இது அடிப்படையான நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை தகர்க்கும் விதமாக நாம் ஒன்று சொன்னால் ஒரு கருத்தில் சொன்னால் வேற ஒரு விஷயத்தை பேசுறது, அது ஏதாச்சும் வந்து கட் பண்ணி பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சகாபாக்களை பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல விளக்கம் தேவைங்கிறாங்கன்னு சொல்லி நாம் சுட்டி காட்ட வந்தது வேற, அதை அப்படியே திசை திருப்பி சகாபாக்களை பின்பற்றலாம் என்பது இவங்களே பேசுகிறாங்க பாருங்க வாங்க.
ஏன்னா ஃபித்னாவுடைய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது நல்லதை வந்து இப்போ குரானிலே ஃபித்னா பண்ணும்போது நம்மளுடைய உரைகளை ஃபித்னா பண்ணுறதுங்க சர்வசாதாரணமான ஒரு விஷயந்தான், ஈஸியாக பண்ணிட முடியும். ஏன்னா ரொம்ப கவனிச்சுலாம் பேச முடியாது. மனிதர்கள் அடிப்படையில் வந்து நாம் சில விஷயங்கள் பேசும்போது தவறு வரும். அதை பிடிச்சிக்கிட்டு பாருந்தீங்களா அடிப்படை மூணு தான் அப்படின்னு கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம திருப்பி திருப்பி பதிவு பண்ணுறோம். ஒருத்தன் மறுமையில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம். சகாபாக்கள் எங்களும் தங்களை பின்பற்ற சொல்லி சொல்லவே இல்லை. ஆனாலும் சகாபாக்கள் சில விளக்கங்கள் குர்ஆன் ஹதீஸ் ஒத்ததாக இருக்கும்போது அது எடுத்து நடப்பது தடை இல்லை, அந்த விஷயங்களை பிரச்சாரம் பண்ண தடை இல்லை. இதை தடைன்னு சொல்கிறவங்களுக்கு தான் நம்ம பதில் கொடுத்துட்ருக்கோம். TNTJ சார்ந்த அறிஞர்கள் ஆலிம்கள் சொல்லி சொல்கிறாங்களே, இவங்களுக்கு நம்ம பதில் கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா விஷயங்களும் வந்து குர்ஆனில் தெல்ல தெளிவாக இருக்குது. அந்த தெல்ல தெளிவான குர்ஆன் அருளப்பட்ட காலத்தில் வாழ்ந்த மக்கள் சில விளக்கங்கள் தராங்க. இது எங்கள் விஷயம் அருளப்பட்டுச்சு, இது யார், என்ன டீட்டெயில் சொல்லும்போது இந்த விளக்கம் சொல்லும்போது அந்த விளக்கத்தை ஏற்று நடப்பதில் எந்த தவறும் இல்லை.
الحمد لله رب العالمين. الرحمن.